om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல நேரம் வந்ததால தான், என்னுடைய அருள் பார்வையும் கருணை பார்வையும் உன் மேலே பட்டதால தான் இப்போது எல்லா வகையிலும் உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பதற்காக இதை தொட சொன்னேன். நான் உனக்கு சவால் விட்டதை கேட்டு நீயும் என்னுடைய உருவத்தை தொட்டு விட்டாய் தானே. நிச்சயமாக இன்னைக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களிலும் வெற்றி கிடைச்சே தீரும். நீ மட்டும் எதுக்கும் பயப்படாம தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு துணிஞ்சு எல்லா வேலைகளையும் செஞ்சாலும், அது போராட்டம்னு தெரிஞ்சாலும் துணிஞ்சு செய்யும்போது கண்டிப்பா காலம் உன் கைக்குள்ள வந்து வெற்றி உன் காலடியில வந்து சேர்ந்திடும் என் செல்வமே. நீ துணிவோடும் தைரியத்தோடும் இருப்பது மட்டும்தான் இங்க வெற்றிக்கு அடித்தளமாக இருக்கு. நீ பயப்படாத வரைக்கும் உனக்கு எந்த கவலையும் தேவையில்லை. வாழ்க்கை எப்படி இருந்தாலும் வாழ்ந்தாக வேண்டுன்ற அந்த ஞாபகம் உனக்குள்ள இருக்குது தானே. துணியாத வரையும் தான் கண்களுக்கு முன்னால ஆயிரம் பிரச்சனைகள் தெரியும். அதுவே என்ன ஆனாலும் சரி பார்த்துக்கலான்னு துணிஞ்சிட்டீனா உன் கண்களுக்கு தெரிய போறது வெற்றியின் பாதை மட்டும்தான். நீ நினைச்ச காரியத்தை எப்படி வெற்றிகரமாக நடத்திக்கிறதுன்னு கவனிச்சு அதுக்கான வேலைகளை செய்யி. உனக்கான வாய்ப்பு எப்போ கிடைக்கும், உனக்கான நல்லது எப்போ நடக்கும்னு தயங்கி தயங்கி யோசிச்சு யோசிச்சு உன்னை நீயே பின்னோக்கி தள்ளிக்கிட்டு இருக்க. பயப்படாம எல்லாமே எனக்கான வாய்ப்புகள் தான் என் கண்ணு முன்னால கொட்டி கிடக்குதுன்னு நினச்சி எல்லா விஷயங்களையும் தைரியமாக செய்ய ஆரம்பிச்சிரு என் செல்வமே. நீ ஒரு அடி எடுத்து முன்னால வச்சினா அடுத்தடுத்த அடிகள் தானாகவே உனக்கு வழிவிட்டு விலகி போகும். முதல்ல மட்டும் நீ கொஞ்சம் துணிவா தைரியமா வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீனா போதும். இது வரைக்கும் உனக்கு தோத்து போன முயற்சிகள் எல்லாம் இப்போது வெற்றிகரமாக மாறும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். நம்பிக்கையோட விதையை கீழே போட்டினா அந்த விதை கூட முளைச்சு மரமாக எழுந்து நிற்கும். அப்படி இருக்கும்போது சாதாரண தோல்விக்காகவா நீ சோர்ந்து போற? நீ மட்டும் தைரியமா இருந்தீனா உன் நம்பிக்கைக்கு முன்பாக அந்த தோல்வி கூட தோத்து போயிடும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் கஷ்டப்படக்கூடாது. நானே உன் பக்கத்துல உன் கூட இருந்து உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி தரப்போறேன். உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ கஷ்டமோ வரும்போது யார்கிட்டையாவது போய் யோசனை கேட்டு இன்னும் கஷ்டத்துல மாட்டிக்காத. ஏன்னா அடுத்தவங்க உனக்கு சொல்லுகிற பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் முடிவுகளும் உன் வாழ்க்கைக்கு சரியா வரும்ன்றது உறுதியாக சொல்ல முடியாது.
உன் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையும் கஷ்டமும் உன்னுடைய சந்தர்ப்ப சூழ்நிலையும் என்னங்கிறது உனக்கு மட்டும்தானே தெரியும். அதனால உன் வாழ்க்கையில என்ன கஷ்டம் வந்தாலும், ஏதாவது பிரச்சனையே வந்தாலும் எல்லா முடிவையும் நீயே எடுக்க பழகு. உனக்குள்ளதான் உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக பிரச்சனைகளுக்கான தீர்வை வெளியே தேடி அலையணும்? நானே நீ என்ன செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற எல்லா விஷயங்களையும் உன் மனசுலேருந்து உனக்கு புரிய வைப்பேன். எப்பவுமே எந்த இடத்துக்குமே எவ்வளவு வேகமாக போகிறோங்கிறத விட எந்த அளவுக்கு நிற்காம போகிறோங்கிறது தான் முக்கியம். ஒருபோதும் எதை நினச்சும் சோர்ந்து போகாம, இது சரியா வருமானு யோசிச்சு குழம்பாம நிற்காம போய்கிட்டே இரு. கண்டிப்பா நீ ஒரு இடத்துல போய் நிற்கும்போது நீ போன இடத்துக்கெல்லாம் முடிவாக இருக்கக்கூடிய அந்த இடம் நிச்சயம் வெற்றிக்கான இடமாகத்தான் இருக்கும். உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பதால நீ இழந்த அனைத்தையும் கண்டிப்பாக மீட்டு விடலாம். அதுவும் தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை ஒருபோதுமே தோத்து போக விட்டுட மாட்டேன். எட்டி பிடிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு உயரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தையும் கூட நீ மன உறுதியோட இருந்தினா நிச்சயமாக எட்டி பிடிக்க முடியும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு வேலை செய். உன்னால அடைய முடியாது, நடத்திக்க முடியாதுன்று எந்த விஷயத்தையும் நான் படைக்கலை என் செல்வமே. நீ மனசு வச்சினா உன் வாழ்க்கையின் எவ்வளவு உச்சத்தை வேணாலும் உன்னால தொட முடியும். எப்பவுமே கொஞ்சம் பொறுமையோட நீ இருந்தினா போதும். கடந்த காலம் இவ்வளவு மோசமா இருக்கே, இந்த நிகழ்காலமும் ஒரே பிரச்சனையா இருக்கே, இனிமே நம்ம வாழ்க்கை அவ்வளவுதான் நினைச்சு நீயாக முடிவுக்கு வந்து கண்ணீர் விட்டு கவலைப்படாதே. கடந்த காலத்தை எப்போ நினைச்சாலும் கண்ணீர் மட்டும்தான் வரும். எதிர்காலத்தை எதிர்பார்த்தினா ஏமாற்றம் கூட கிடைக்கலாம். அதனால கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நினைக்காம இந்த நிமிஷம் இந்த நொடிதான் உண்மைங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இதை சந்தோஷமா அனுபவிக்க பழகு. நீ நல்லதையே நினைக்கும் போது உன் அப்பன் murugan உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். உன்னுடைய தோல்வியை பார்த்து நீ தோத்து போறதையும் கீழே விழுகிறதையும் பார்த்து சிரிக்கிறவங்களை நினைச்சு நீ சோர்ந்து போகாதே என் செல்வமே. ஏன்னா இன்னைக்கு வேணும்னா நீ கீழே விழுந்திருக்கலாம், தோத்து போயிருக்கலாம். ஆனா நாளைக்கு நீ என்னவாக மாறப்போகிறாய் என்பது அவர்களுக்கு தெரியாது. நான் தான் உன்னை தூக்கி விட்டு உயரத்துல உட்கார வச்சு உன் வாழ்க்கையின் வெற்றியை உச்சமாக கொடுக்க போகிறேன் அல்லவா?
அதனால தைரியமா இரு. அடுத்தவங்க ஆயிரம் சொன்னாலும் என்ன செஞ்சாலும் நீ ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. இந்த உலகத்துல நீ தாண்டும் தூரத்தை விட உன்னை தடுக்கும் துரோகிகள் தான் அதிகம். நீ தைரியமா இருந்தீனா எல்லா தூரத்தையும் தாண்டி போயிடலாம். ஆனா கூடவே இருக்கிற துரோகிகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக ஒதுக்கி வைக்க தயாராக இரு. இறை பக்திங்கிறது நீ என்னைய நினைக்கிறது மட்டும் கிடையாது. உன் வாழ்க்கையில நீ செய்யக்கூடிய வேலையையும் தொழிலையும் நேசிச்சு மன ஒருமையோடு அதை சிறப்பாக செய்வது கூட பக்தியாகத்தான் நான் நினச்சிக்கிறேன். உன் வாழ்க்கையில ஒவ்வொரு அனுபவங்களையும் அழகாக மாற்றி கொடுப்பதற்கும் உன்னுடைய உணர்வுகளை இனிப்பாக மாற்றுவதற்காகவும் இந்த பக்தியை உன்னால் பயன்படுத்த முடியும். நீ இறை பக்தியோடு இருக்கும்போது உனக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லபடியாக நடந்து அழகான அனுபவங்களை உன் வாழ்க்கையில கொடுத்து இனிமையான நல்ல நிகழ்வுகளையும் உண்டாக்குங்கிறத தெரிஞ்சுக்கோ. எப்பவுமே நல்லதையே நினைக்கக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி உன் அப்பன் murugan நான் பார்த்துக்கிறேன். உன்னை அழிக்கிறதுக்காக ஆயிரம் பேர் திட்டம் போடட்டும், உன்னை கீழே தள்ளி விடுறதுக்காக நூறு பேர் சேர்ந்து ஒன்றா வரட்டும். ஆனால் அத்தனை பேருக்கும் நடுவில் உன்னை வாழ்த்தவும் வாழ வைக்கவும் உன் அப்பன் murugan நான் இருக்கேன். என்ன மீறி யாராலும் உன் வாழ்க்கையில எந்த துன்பத்தையும் துரோகத்தையும் செய்ய முடியாதுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ என் செல்வமே. யாரோ ஏதோ செஞ்சு நீ கீழே விழுந்தாலும் கூட உன்னை தூக்கி விடுறதுக்காக நான் வருவேன். நான் உன்னை காப்பாற்றி உன் பிரச்சனைகளை தீர்த்து நீ ஆசைப்பட்டு கேட்டதை உன் வாழ்க்கையில செஞ்சு உன்னை வெற்றியாளனாக மாற்றுவேன்றத எப்போதும் ஞாபகம் வச்சுக்கோ. உன்னுடைய எல்லா மன கஷ்டங்களையும் இந்த அப்பன் murugan என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ மௌனமாக இருந்தினா போதும். உன் வேண்டுதல் ஒருபோதும் வீண் போகாது. என்னை நம்பி இருக்கும் பிள்ளைகளையும் நான் ஒருபோதும் கைவிடுவது கிடையாது. உன்னுடைய மனவேதனைகள் அனைத்தையும் போக்கி உன் மனசுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கணும் நான் முடிவெடுத்துட்டேன். அதனால தான் என்ன தொட சொல்லி உன்னை ஆசீர்வதிச்சு நீ நினைக்கிற எல்லா காரியங்களையும் வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க ஓடி வந்தேன். நீ ஒருபோதும் சங்கடம் கொள்ளாதே. உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் சந்தோஷமா மாத்தி தர நான் வந்துட்டேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது இனிமே நீ எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ளலாம். வாழ்க்கை சில சமயம் நீ எதிர்பார்த்ததை உன் கைகளை கொடுத்து உன்னை கஷ்டப்படுத்தலாம். நீ எதிர்பார்க்கிறத உன் கைகளை கொடுக்காமலும் உன்னை கஷ்டப்படுத்தலாம்.
ஆனால் வாழ்க்கை உன்னை என்னதான் அடித்து தள்ளி கீழே துவைச்சு விட்டாலும் நீ மறுபடியும் எழுந்து நின்று தைரியமாக உன் வாழ்க்கையை வாழணும். உன்னை எதிர்த்து நிற்கிற யாருக்கும் உன்னுடைய எதிரிகளுக்கும் வெற்றி கிடைக்கும்படி விட்டுடாதே. நீ தைரியமாக நிமிர்ந்து நின்னா எல்லாத்தையும் சமாளித்து நீ நினச்ச காரியத்தையும் கண்டிப்பாக வெற்றிகரமாக நடத்தி கொள்ள முடியும். ஒரு சாதாரண வைரம் பார்க்கறதுக்கு பளபளப்பாக இருக்காது. அதை பட்டை தீட்ட தீட்ட தான் அது நல்லா பளபளப்பாக பொலிவானதாக மாறுது. அதே போல ஒரு சாதாரண மனிதன் கஷ்டங்களை அனுபவித்து தாண்டி வர வரதான் அவன் வாழ்க்கை அவனுக்கு பலத்தையும் தைரியத்தையும் கொடுத்து அவன் வாழ்க்கையை அழகானதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் கூட மாற்றும். நீ ஒருபோதும் எதுக்காகவும் கவலைப்படாத. உன் அப்பன் murugan கண்டிப்பாக உன்னை மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு இப்போது ஏதோ வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்னு நினச்சிக்கிட்டு இருக்க உன்னை சந்தோஷ வாழ்க்கையை வாழ வைப்பேன். நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உன் வாழ்க்கையை நான் மாற்றி காட்ட தான் போகிறேன். எல்லாமே ஒரு நாள் சரியாயிடுன்ற உன்னுடைய நம்பிக்கை நிச்சயமாக உன்னை வெற்றி அடைய செய்யும். அதுவும் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ எதுக்கும் வருத்தப்பட வேணாம். எல்லா தெய்வங்களுக்கும் உரிய நல்ல நாள்னு ஒன்று இருக்குது தானே. முருகனுக்கு எப்படி செவ்வாயோ அம்மனுக்கு எப்படி வெள்ளியோ, இப்படி ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு நாள் நல்ல நாளாக இருப்பது போல தெய்வங்களுக்கு கால நேரம் பார்த்து பூஜை செய்வது போலதான் உனக்கான காலமும் உனக்கான நல்ல நாளும் நேரமும் இப்போது வந்திருக்கு. இந்த நல்ல நாளிலேயே உன்னுடைய எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு உனக்கான மகிழ்ச்சியை நான் கொடுக்கிறேன் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட பொறுமையாக இருந்தீனா நிச்சயமாக உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன்னை யார் கைவிட்டாலும் நான் ஒருபோதும் கைவிடுவது கிடையாது. ஏன்னா உன்னுடைய உழைப்பும் என் மீது செலுத்தும் பக்தியையும் நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். நீ கஷ்டப்பட்டு உழைச்சதுக்கான பலன் கண்டிப்பாக உன் கைகளில் வந்து சேரும். அதுவும் நீ என் மேலே நம்பிக்கையோடு இருக்கிறதால எல்லா பலன்களும் நல்லபடியாக சிறப்பாக நிறையவே உனக்கு கிடைக்கும்படி உன் அப்பன் murugan நான் செய்ய போகிறேன். இந்த உலகத்தில் பணம் இல்லாதவன் ஏழைனா குணம் இல்லாதவனும் ஏழைதானே. ஏன்னா பணம் இல்லாதவன் அவன்கிட்ட காசு பணம் இல்லைங்கிறதுக்காக அடுத்தவனுக்கு கொடுத்து உதவி செய்யாமல் இருப்பான். ஆனால் பணம் இருக்கிறவன் நல்ல குணம் இல்லாததாலையும் அடுத்தவனுக்கு காசு கொடுத்து உதவி செய்யாமல் இருப்பான். அப்படி காசு இருந்தாலும் இல்லாட்டியும் கொடுக்க முடியலைன்னா அவன் கண்டிப்பாக ஏழைதானே.
எப்போதுமே உன்னுடைய குணத்தால் நீ பணக்காரனாக இரு. கையில் காசு இருக்கோ இல்லையோ, எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய அந்த மனசு தான் உன்னை பணக்காரனா வசதியான ஆளாக மாத்துன்றதை தெரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையில் உனக்கான வசதி வாய்ப்புகளை கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதனால் இனி எல்லாமே நல்லதாக உன் வாழ்வில் நடக்கும். உன்கிட்ட எப்போவுமே நேருக்கு நேர் பேசக்கூடிய நபர்களை, நீ செய்கிற தப்பு சரிய தைரியமாக உன்கிட்ட சொல்லக்கூடிய நபர்களை மட்டும் உன் பக்கத்தில் வச்சுக்கிறது உனக்கு நல்லது. ஏன்னா எல்லாருமே நீ செய்கிற தப்பையும் சரியையும் நேராக உன் முகத்துக்கு நேராக வந்து சொல்ல மாட்டாங்க. நீ செய்கிற நல்லதை உன் முகத்துக்கு நேராக சொல்லாமல் உனக்கு பின்னால் போய் தப்பாக பேசுகிறவங்களும், நீ ஆடம்பரமாக அள்ளி அள்ளி கொடுக்குறன்னு பேசுகிறவங்களும், நீ தப்பு செய்கிறத உன்னை பற்றி குறையா உன் முதுகுக்கு பின்னால் பேசுகிறவங்களும் இந்த பூமியில் இருக்கிறாங்க. அதனால் உன் முதுகுக்கு பின்னால் பேசுகிற மனிதர்களை உன் கூட வச்சுக்கிறத விட உன் முகத்துக்கு நேராக இதுதான் இப்படி தான் பண்ணுற, இது சரியில்லை, அது தப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு முகத்துக்கு நேராக பேசக்கூடிய உண்மையான நல்ல மனதுள்ள நல்ல நபர்களை உன் கூட வச்சுக்கோ. கோபமும் ஆத்திரமும் இருக்கிறவங்க கிட்ட உண்மையான அன்பும் நேர்மையான குணமும் அதிகமாக இருக்கும் என் செல்வமே. அதனால் எப்போவுமே யாராவது உன்கிட்ட கோபப்பட்டு உரிமையோட கத்தி பேசும்போது அவங்க கெட்டவங்கன்ற முடிவுக்கு வந்துடாத. அவங்க உன் மேலே வச்சிருக்க அதீத அன்பாலும் அக்கறையாலும் கூட அப்படி கோபப்படலான்றதை புரிஞ்சுக்கோ. நீ நேத்தெல்லாம் ஒரு விஷயத்த உன் மனசுல நினச்சி குழம்பிக்கிட்டே இருந்த. இப்போ பார்த்தியா, அது நல்லபடியாக சரியாயிடுச்சு. நீ பயந்தது போல எந்த விஷயமும் தப்பாக நடக்கலை. இப்போவாது புரிஞ்சுக்கோ. எதையாவது நினச்சி குழம்பிக்கிட்டே இருக்காம, எதையாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காம, இந்த murugan உன்னுடைய அத்தனை விஷயங்களையும் தீர்த்து வைப்பேன்னு சந்தோஷமா தைரியமா இரு. உன் வாழ்க்கையே பல நாட்கள் பல சமயங்களில் தேவையில்லாத குழப்பத்தில் ஆட்கொள்வதாக இருக்கு. எப்பவுமே உனக்கு துணையாக நான் இருக்கிறதால எது வந்தாலும் நீ தைரியமாக எதிர்கொள்ளலாம். இனிமே உன் மனசுல வீண் கவலையோ குழப்பமோ வரவே கூடாது. இந்த murugan என் அன்பு பக்தர்களை நிச்சயமா சோதிப்பேன். ஆனா ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன்னையும் காப்பாற்றுவேன்.